Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்காக எல்லாமே வாங்கிட்டு வந்து முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த உட்காந்து கட் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகிடும். உட்காந்து கட் பண்ணாலும் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குமா, அதனால் வந்து அங்கே அடுப்புக்கிட்டே வந்து நின்றுட்டு எல்லாமே அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி கிச்சன் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டா நின்னபடியே வந்து கட் பண்ணி வச்சுருவேன். இப்போ அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. உட்காந்து கட் பண்ணால் வந்து ரொம்ப நேரம் ஆகுன்ற அதனால் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வச்சுட்டேன். தம் போட்டு தான் பண்ண போகிறேன். காய் வந்து இங்கே பக்கத்தில் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து காய் வாங்கணுன்னா வந்து கோயம்பேடு போயிடுவோம். அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும், கம்மியாகவும் இருக்கும். 500 ரூபாய் எடுத்துகிட்டு போனால் வந்து வெஜிடபிள் வாங்கிடுவேன், பழம் வாங்கிடுவேன், பூவெல்லாம் வாங்கிடுவேன். எல்லாமே வந்து மாதத்துல ஒரு 2 டைம் போகிற மாதிரி இருக்கும். அதுவே கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான்வெஜ்ஜும் வந்து இடையில சமைப்போமா, எங்கேயாச்சும் வெளில போயிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த காயை வச்சு ஏதாச்சும் ஒன்று அந்த ஒரு மாதத்துல வந்து அப்படியே ஓட்டிடுவோம், கரெக்டாக இருக்கும். ஆனால் எப்போவுமே போகணுன்னு ஆசையாக இருக்குது. நான் 500 ரூபாயில் முடிக்கணுன்றது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து எவ்வளோ இருக்குது என்னன்னு தெரியல. நமக்கு இங்கேயே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. கோயம்பேட்டில் கம்மியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இதை விட அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ இது வரைக்கும் போனதில்லை. நானுமே வந்து போகணுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்க வந்து கூப்பிட்டு போகிறது கொஞ்சம் யோசிக்கிறாங்க, இங்கேருந்து போகணும், அதுக்கு எதுக்கு எங்கேயாச்சும் பக்கத்துலேயே வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு அங்கே போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு பார்ப்போம் எப்பயாச்சும் முடியுதா என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து பிரியாணி வந்து வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். தக்காளி வந்து சமமாக வந்து கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் எப்போவுமே தக்காளி கம்மியாக தான் போடுவேன். வெஜிடபிள் வந்து கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். மீல் மேக்கர் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அந்த பச்சை பட்டாணி வந்து நைட்டில் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், ஊற வைக்கல. சரி, அதனால் வந்து மீல் மேக்கரே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். புதினாவும் வந்து எல்லாமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே போட்டுட்டேன். நார்மலாக நம்ம எப்பவுமே செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வந்து குக்கரில் செய்கிறத விட தம் போட்டு செய்கிறது நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். குக்கர் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி நம்ம வந்து உடனே எங்கன்னா வெளியில் கிளம்பணும், டைம் ஆகிடும்னா வந்து வேறு வழி இல்லை, குக்கர் தான் எடுக்கணும். அதுக்கு நம்ம முன்னாடியே செய்யணுன்னா வந்து இந்த மாதிரி தம் போட்டு பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சாம்பார் வைக்கணுன்னா கூட பருப்பு, வெங்காயம், தக்காளிலாம் வேக வைக்கணுன்னா குக்கர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அதுவுமே வந்து பாத்திரத்தில் தான் போட்டு வேக வச்சுப்பேன். அது துவரம் பருப்பு மட்டும் கொஞ்சம் முன்னாடியே வந்து ஊற வச்சிட்டோமா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அது வேகிறதுக்கு. முன்னாடியே வந்து நம்ம போட்டு வேக வைக்கணும், அது குக்கர் தான் கரெக்டாக இருக்கும். டைம் இல்லைன்னா வந்து குக்கர் கரெக்டாக இருக்கும். இப்போ அது யூஸ் பண்ண வேணான்றதுனால இப்போ அதிகமாக வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து பேபிகார்ன் வந்து 65 பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பேபிகார்ன் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு வந்து நம்ம வந்து மிளகாத்தூள், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, அரிசி மாவு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து 65 மசாலா போட்டாலும் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக லெமன், இது எல்லாமே புழிஞ்சு விட்டுடலாம். இது நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம உடனே ஊற வைக்கணும்னு கூட இல்லை, உடனே வந்து போட்டு நம்ம எடுத்துடலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, வச்சா நல்லா தான் இருக்கும். நல்லா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த மசாலாலாம் எதுவுமே வந்து வெளில வராது. நம்ம போடுற அந்த மிளகா, அதுக்கப்புறம் இந்த 65 மசாலாலாம் போட்டால் நல்லாயிருக்கும், வெளியில் வராது. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சி. நெய் ஊற்றிட்டு அப்புறம் புதினா தழை கொஞ்சம் போட்டிருக்கேன். தம் போட்டு வச்சுட்டா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். நாங்கள் வந்து வாரத்தில் ஒரு டைம் இல்லை ஒரு நாளுக்கு ஒரு டைம் வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும். அது அன்றைக்கி சாப்பிட்டா மட்டும்தான் எங்களுக்கு அந்த நாள் போன மாதிரி இருக்கும். எல்லா நாளும் வந்து ஒரு வேளையாச்சும் சாப்பிட்ணும். 3 வேளையும் நம்மளால் சாப்பிட முடியாது. ஒன்று பசங்க ஸ்கூல் போயிட்டுருப்பாங்க, அவங்க வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, இல்லை நானுமே வேலைக்கு போயிட்டுருப்பேன். நைட்டில் சாப்பிட முடியும். அப்படி இல்லைன்னா வந்து சண்டே டைமில் வந்து சாப்பிட்லாம், 3 வேளையுமே சாப்பிட்லாம். அவங்க இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க ஆஃபீஸு. அவங்க சண்டேவும் வேலைக்கு போயிடுவாங்க. போயிட்டு வந்துட்டு 3 வேளையுமே வந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து சிம்பிளாக வந்து வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் வந்து பேபிகார்ன் 65, தயிர் பச்சடி வச்சுருக்கேன். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வேலையே இருக்குது. வீட்டில் கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ரா இருக்கும் போது வந்து நமக்கு சமையல் வந்து கொஞ்சம் வந்து சிம்பிளாக செஞ்சிட்டோமா, வந்து ஒன் பாட் ரெசிபி மாதிரி பண்ணிட்டோமா ஈஸியாக இருக்கும். பூஜை பாத்திரம் வந்து கழுவணும். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையுமே வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. வாழை இலை வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். உண்மையாகவே ஆசையாக இருக்குது. வாரத்தில் ஒரு நாளாச்சும் வாழை இலை போட்டு சாப்பிட்ணுன்னு தோணுது. வந்து போயிட்டு வாங்கிட்டு வரணும். அந்த வாங்கிட்டு வரதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். போகணுன்னாலும் போக மாட்டாங்க. சரி நான் நார்மலாக வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் நான் யோசிக்கவே மாட்டேன். நான் பாட்டு நடந்து போயிட்டே இருப்பேன். கொஞ்சம் மெயினில் நடந்து போனால் மட்டும்தான் இருக்கும். இங்கே கிட்டத்தெல்லாம் எங்கேயுமே வாழை இலை இருக்காது. மாதத்துல ஒரு டைம் இந்த அமாவாசை அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் எங்கள் பக்கத்தில் கடையிலலாம் இருக்கும். மற்ற நாள்லாம் வந்து தினமும் வந்து கொஞ்சம் மெயினில் போகணும். அந்த சைடில் போனால் கிடைக்கும். அவங்க போக மாட்டாங்க. சரி அதனால் வந்து சரி பரவாயில்ல தட்டிலேயே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரோஷன் மித்தியும் வந்து ரூமில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அங்கே ஏசி ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுருக்காங்க. நாங்கள் 3 பேருமே வந்து சாப்பிட்டுட்டோம். அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை பாத்திரம் கழுவிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணலான்னு போயிட்டேன். வாரத்தில் ஒரு நாள்லாம் வந்து என்னால் கழுவ முடியாது. மாதத்துல ஒரு 2 டைம் கழுவுவேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து வார வாரம் வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவிடுவேன். இப்போ வந்து அந்த அளவுக்குலாம் கழுவ முடியல. அதனால் மாதத்துல ஒரு 2 டைம் கழுவுவேன். ரொம்ப கருத்து போகிற அளவுக்குலாம் வந்து வச்சுக்க மாட்டேன். கருத்து போனாலும் பரவாயில்ல, ஒரு மாதிரி எண்ணெய் பசெல்லாம் இருக்கும், அந்த அளவுக்குலாம் பிடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். வாரத்தில் ஒரு டைம் வந்து நல்லா டிஷ்யூ பேப்பர்லாம் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய்லாம் ஊற்றி கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். அப்படி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்குது. வார வாரம்லாம் கழுவ முடியல. சிங்கில் வச்சு தான் எங்கேயுமே கழுவணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம்லாம் எல்லாமே இருந்ததுன்னா கழுவி முடிச்சுட்டு அதுக்கு சிங்கெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பீத்தாம்பரி பவுட்ரு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா வந்து இன்றைக்கி மட்டும்தான் லிக்விட் போட்டிருக்கேன். சரி ரொம்ப கருப்பாக இருந்ததா சரி போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு செட் ஆகாது, அந்த பவுட்ரு மட்டும் தான் போடுவேன். வேறு என்ன போட்டாலும் வந்து எனக்கு பிடிக்காது. சரி இன்றைக்கி வந்து இந்த விம் லிக்விடும் கொஞ்சம் லைட்டாக விட்டுருக்கேன். அப்படி இருந்தும் எனக்கு பிடிக்கல. வெறும் அந்த வெறுமனே வந்து போட்டு கழுவுனா நல்லாயிருக்கும். கழுவிட்டு வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா பூஜை பாத்திரம் எப்போவுமே கழுவும் போது வந்து நம்ம பீத்தாம்பரி பவுட்ரு போட்டாலும் சரி, சபினா போட்டு எலுமிச்சம்பழம் புளியெலாம் வச்சு தேய்ப்பேன் இதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி கழுவுனாலும் சரி அது கொஞ்சம் லேட்டாகும், இது சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம எப்படி கழுவுனாலும் சரி கழுவுன உடனே வந்து ஒரு டவல் ஏதாச்சும் வந்து காட்டன் துணி மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும். ரோசன் மித்தியோட லஞ்ச் டவல் அது நான் வந்து அவங்களுக்கு வருஷத்தில் ஒரு டைம் வந்து மாற்றிப்பேன். அப்படி மாற்றும் போது அந்த துணி வந்து தூக்கிலாம் போட மாட்டேன், நல்லா தான் இருக்கும். அதனால் வந்து அது இந்த மாதிரி பூஜை பாத்திரம்லாம் கழுவுனா அது துடைக்கிறதுக்காக வச்சு யூஸ் பண்ணிப்பேன். நல்லா க்ளீன் ஆகிடும். நம்ம கழுவுறதை விட அதை நல்லா தொடச்சி ஈரம் படாமல் தொடச்சிட்டு உடனே எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கரெக்டாக மாதத்தில் வந்து 2 டைம் வந்து யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கும். சரி இதில் வந்து மண் பாத்திரம்லாம் இருந்தது, இந்த ஊதுவத்தி வைப்போம், சாம்பிராணி வைப்போம், அந்த ஸ்டாண்ட்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கருத்து போயிடுச்சு. அதுவுமே வந்து விம் லிக்விட் வச்சு அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சஷ்டின்றதுனால விளக்குமே வந்து க்ளீன் பண்ணி எல்லாமே கழுவி அதையுமே வந்து தொடச்சி வச்சுருக்கேன். தொடச்சி வச்சுட்டு பூஜை ரூம் வந்து ஃபுல்லாமே அழுக்காக இருக்க மாதிரி இருந்தது. அதுவுமே வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பேப்பர் வந்து கீழே இருக்கிற பேப்பர் வந்து எப்பயுமே மாற்றிடுவேன். மாற்றுற மாதிரி தான் இருக்கும். நம்ம க்ளீனாக வச்சுட்டு இருந்தாலும் அது வந்து அவசரத்தில் வந்து போகும்போது எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் இதாகிடும். இந்த கீழே டவல்லாம் போட்டு வச்சு தான் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன், நல்லா இருந்தது. ஆனால் எப்படியாச்சும் நம்ம தீப்பெட்டி வச்சு தான் வந்து விளக்கு பற்ற வைக்கிறோமா, அந்த தீலாம் பட்டுடுச்சுன்னா ஒரு மாதிரி நெருப்பு பட்ட மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் விளக்கு ஏற்றும் போது பரவாயில்ல பார்த்து ஏற்றிப்பேன். ஒவ்வொரு டைம் வந்து பசங்களை வந்து ரோஷன் வந்து விளக்கு குடும்பப்படுத்த சொல்வேன். அவன் பண்ணும்போது ஏதாச்சும் பட்டுருமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிப்பேன். அதனால் சரி வேணாம் இது ரிஸ்க்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக வந்து மனையில் வந்து வேறு ஏதாச்சும் நம்ம பண்ணிக்கலாம், கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருக்கா மாதிரி இதை விட வேறு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். சரி அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் கடைசியாக காமிக்கிறேன். எனக்கு வந்து ப்ரௌன் ஷீட் வந்து போட்டால் நல்லா இருக்குது. ப்ரௌன் ஷீட்டுமே எடுத்து தொடச்சி வச்சுட்டு அப்புறம் கீழே வந்து இந்த கேலண்டர் ஷீட்லாம் இருக்கும், அந்த ஷீட்லாம் வச்சு போட்டிருக்கேன். அது வேஸ்ட்டாக தான் போகுன்றதுனால அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து என்னென்ன தேவையோ பூஜை பொருள் தேவையோ அதெல்லாமே எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ரொம்ப அழுக்காக இருந்தது, ரொம்ப நாளாச்சு அதை எடுத்து. அதனால் தேவையில்லாத பொருள் எல்லாம் இது யூஸ் ஆகும் யூஸ் ஆகும்னு வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து கடைசி வரைக்கும் யூஸ் பண்ண போகிறதே இல்லைன்ற மாதிரி இருந்தது. சரி அதனால் வேணாம், அது எல்லாமே ரொம்ப பழசாயிடுச்சுன்ட்டு தேவையில்லாத பொருள் எல்லாமே தூக்கி போட்டுட்டேன். எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து வேறு ஒரு பாக்ஸில் வந்து மாற்றி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன பாக்ஸாக வந்து வச்சுருக்கேன். என்கிட்ட திரி வந்து கொஞ்சம் நிறைய வச்சுருப்பேன், கலர் கலராக வச்சுருப்பேன். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு திரி மாதிரி வச்சுருப்பேன். அதனால் திரி மட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றி ஒரு ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். இது வந்து பாசிட்டிவாக இருக்குன்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து அரிசி மாவில் வந்து கோலம் போடுவாங்க, நான் போட்டிருக்கேன்.
ஸ்கூல் படிக்கும்போது வந்து அரிசி மாவுலாம் கோலம்லாம் நான் போட்டிருக்கேன். எங்கள் அம்மா போடுவாங்க. ஊரில் பக்கத்தில் எல்லாருமே இதுக்கு முன்னாடிலாம் வந்து அரிசி மாவுலாம் வந்து நைட்டு அரிசி ஊற வச்சுருவாங்க. இல்லைன்னா ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ஊற வச்சா கூட பரவாயில்ல, அந்த அரிசி மாவில் வந்து கோலம் போடுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால் நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே வந்து நான் அரிசி மாவுலாம் கோலம் போட்டிருக்கேன். சரி இன்றைக்கி அரிசி மாவில் வந்து கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சு நம்மளாலாம் அரைக்க முடியாது. பச்சரிசி மாவு இருந்தது. அதனால் சரி அது சும்மா வந்து தண்ணி ஊற்றி போட்டு பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் விபூதி வந்து போட்டுட்டு அதில் அதுக்கப்புறமா வந்து போட்டிருந்தேன். ரொம்ப வருஷம் ஆகுதா, அதனால் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த அரிசி ஊற வச்சு நம்ம அரைக்கும் போது அதுக்கப்புறம் கோலம் போட்டால் நல்லா ஈவனாக வரும்னு நினைக்கிறேன். இந்த அரிசி மாவுன்றதுனால கொஞ்சம் வரலை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அரிசி யோசிக்காமல் அரிசி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மணக்கோலம்னு சொல்லுவாங்க. மணக்கோலமாக தப்பாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல, இந்த படிக்கட்டு கோலம்னு கூட சொல்லுவாங்க. அதனால் இந்த கோலம் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து யார் வீட்டில் கல்யாணம் பண்ணாலும் சரி, எந்த ஒரு விசேஷம் பண்ணாலும் சரி, இந்த சைடில் இருக்கிற அந்த கோலம் இல்லாமல் யார் வீட்லேயுமே இருக்காது. இப்போவுமே சரி, ஊர்லலாம் வந்து கோலம் போட்டாங்கன்னா, புள்ளி வச்சு கோலம் போட்டாங்கன்னா இந்த சைடில் இருக்கிற அந்த கோலம் போட்டு தான் அதுக்கப்புறம் வந்து சென்டரில் வந்து கோலம்லாம் போடுவாங்க. நானுமே அப்படி தான் இந்த சைடு அந்த சைடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மனையில் இடையில வந்து சஷ்டி வந்து கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதில் ஓம்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் தாமரைப்பூ வச்சு போட்டிருக்கேன். இது நார்மலாக வந்து மேலே வச்சு விளக்குலாம் வைப்பேன். அதனால் சரி இதில் போட்டால் கொஞ்சம் நல்லா கரெக்டாக தெரியும். மிச்சம் ஒரு 2 மனை வச்சுருக்கேன். அதில் வந்து அரிசி மாவில் போட்டால் கூட தெரியாது, அந்த கலரில் தெரியாது. நான் இந்த கலர் மெயினாக எடுத்ததுக்கு இந்த மாதிரி எதனா கோலம் போட்டால் தெரியுன்றதுனால தான் எடுத்தேன். ஆனால் ஒரு நாளும் நான் இந்த மாதிரி போட்டதில்லை. கோல மாவில் வேணால் அரிசி மாவு கலந்து வச்சுருப்பேன், அதில் வேணால் போட்டிருக்கேன். அது யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏதாச்சும் எடுக்கும் போது வந்து அழிஞ்சிரும். அதனால் இதை வந்து இப்படியே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு விளக்குலாம் வச்சுருக்கேன். வத்தி வந்து கொஞ்சம் நிறையவே வச்சுருப்பேன். அவங்க ஆஃபீஸில் வந்து வத்தி ஏற்றுவாங்க, இங்கே பக்கத்துலேயுமே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. வத்தி வந்து வீட்டாண்டே எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அதனால் அவங்க கொஞ்சம் வாங்கி வச்சுப்பாங்க. அதனால் வத்தி வாங்க வேண்டியதெல்லாம் இல்லை, கடையிலலாம் வாங்க மாட்டேன், அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. என்ன ஃப்ளேவர் வேணுமோ நம்மளுக்கு அது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து சிகப்பு கலர் திரி வச்சுருப்பேன். அந்த சிகப்பு கலர் திரி வந்து முருகருக்கு, க்ரீன் கலர் திரி வந்து மகாலட்சுமி அம்மனுக்கு வைப்பேன். எல்லோ கலர் திரி வந்து நார்மலாக எல்லா விளக்குக்குமே போட்டுக்கலாம், காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் போடுவேன். எல்லோ கலர் திரி போட்டதுனால என்னன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு வந்து சண்டை வராது, அதிகமாகவே சண்டை வராது. நான் வந்து ஃபஸ்ட்டு யூடியூப் பார்த்து தான் வந்து இந்த திரி வச்சுருந்தேன். அவங்க வந்து சொல்லி ரொம்ப வருஷம் ஆகுது, சரி மாற்றி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினேன். அதுலேருந்துமே எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. நான் மாற்றினதும் இல்லாமல் அதுக்கப்புறம் என் அக்காங்களாமே கேட்டாங்க. நான் அவங்கக்கிட்டேயுமே சொல்லியிருக்கேன், இந்த கலரில் வந்து திரி போடுக்கா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. என் அக்கா வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து திரி வேணும்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நான் ஊர்லேருந்து வரேன் இப்போ ஊருக்கு போகிறோன்னா கூட அந்த திரி காலி ஆகிடுச்சுன்னா அங்கே ஊர்லலாம் கிடைக்காது. அவங்க சொல்லிடுவாங்க, எனக்கு வந்து திரி வாங்கிட்டு வந்துடு. அதுவும் மஞ்சள் கலர் திரி கிடைக்க மாட்டேங்குது, சிகப்பு கூட கிடைச்சிது, மஞ்சள் கிடைக்க மாட்டேங்குதுன்றதுனால அவங்க சொல்லிடுவாங்க. நானுமே வாங்கிட்டு போயிடுவேன். நல்லாயிருக்கும். நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு என்ன சண்டை வந்தாலும் சரி, அது அவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிடும். சண்டைலாம் அந்த அளவுக்கு வராது. அதனால் அந்த எல்லோ கலர் திரி வந்து நான் ஒரு 4 வருஷமாக 5 வருஷமாக அதில் விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுதான் வந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கோவிலுக்கு போகும்போது மஞ்சள் கயிறுலாம் கொடுப்பாங்க. அந்த கயிறுமே வந்து வேறு ஒரு பாக்ஸில் வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வேறு ஒரு சின்ன பாக்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். யூஸ் ஆகிற பொருளெல்லாம் சாம்பிராணியுமே வந்து தூள் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அவசரத்தில் வந்து சாம்பிராணி புகை போடும் போது வந்து அதை உட்காந்து தூள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கெலாம் வந்து டைம் இருக்காதுன்றதுனால அதையுமே வந்து பொடி பண்ணி வச்சுட்டேன். பன்னீர் என்னென்ன தேவையோ கற்பூரம்லாம் ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் குங்கும மஞ்சளும் வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நல்லா விளக்கு பளிச்சுன்னு இருக்கும். எப்போ கழுவுனாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் விளக்கு ஏற்றுறது. நம்ம வந்து இது மாதத்துல ஒரு 2 டைம் பண்ணுவோம். முடிஞ்சால் வார வாரம் கழுவலாம், ஆனால் கஷ்டமாக இருக்கும். என் ஃப்ரெண்டு தான் சொன்னான் எனக்கு, நான் வாரத்தில் ஒரு டைம் வந்து கழுவிட்டு இருந்தேன். அப்புறம் அவள் சொன்னான், நீ வந்து மாதத்துல ஒரு 2 டைம் கழுவு. அவள் மாதத்துல ஒரு டைம் தான் கழுவுவாள், நானாக 2 டைம் கழுவுறேன், மாதத்துல ஒரு டைம் தான் கழுவாளாம். அது வந்து ரீசன் வந்து கேட்கும் போது வந்து அவங்க மாமியார் சொல்லுவாங்க, அதனால் வந்து மாதம் மாதம் வந்து கழுவிக்கோ, வாரம் வாரம்லாம் கழுவாத. இந்த அம்மன் வந்து என்னமோ ஒன்று சொன்னால், அது வந்து ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், அதனால் மாதத்துல ஒரு டைம் வந்து தேய்ச்சி கழுவி வச்சுக்கோ நல்லாயிருக்கும் அப்படின்னா. சரி, எனக்கு மாதத்துல ஒரு டைம்ன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கருத்து போன மாதிரி இருக்கும். அதனால் வேணாம், மாதத்துல ஒரு 2 டைமாச்சும் கழுவுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்கேன். ஆனால் அதுவுமே நல்லா தான் இருக்குது. அதனால் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு உட்காந்து கழுவி முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு பூவுமே வந்து கட்டணும். அதனால் சரி இந்த வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பூ கட்டுற வேலை இருக்குது. நம்ம கையால் வந்து பூ கட்டி அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோக்கோ இல்லை வந்து நம்ம கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கிட்ட கொடுக்கும்போது அது போடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். சரி இன்றைக்கி நேரம் இருந்தது, சரி பூ காய் எல்லாமே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து கொஞ்சம் பல்காகவே வாங்கிட்டு வந்த பூவு அது எல்லாமே உட்காந்து கட்டிட்டு இருந்தேன். மல்லிகைப்பூ கட்டுறது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே எடுத்துட்டேன். நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இதை எடிட் பண்ணி நான் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா ஊருக்கு போன வீடியோஸ்லாம் வந்து போட்டேன்னா அதனால் வந்து இது போட முடியல. நம்ம தினமும் போட்டால் வந்து உடனே உடனே போடலாம் வீடியோஸை. நான் வாரத்தில் ஒரு டைம் தான் போடுறேன்றதுனால முன்னாடியே வந்து எடுத்து வச்சுப்பேன். அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் வாய்ஸ் அவுட் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால சரி எல்லாமே இன்றைக்கி ரெடி பண்ணதுனால வந்து இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நாளையிலேருந்து வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. வீட்டில் இருக்கிற வேலையை எல்லாமே வந்து முடிக்கிறோமோ முடிக்கலையோ வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் இருக்கிறத சமைச்சிட்டு போகணும். எதுவுமே வந்து சலிச்சிக்கிற மாதிரிலாம் இல்லை. இருந்தால் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் அப்படிலாம் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து கம்பல்சரியாக வந்து காலைல வந்து டிஃபன் செய்யணும், மதியம் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணணும், அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணணும், எல்லா வேலையுமே பார்க்கணும். நாளையிலேருந்து விடியற்காலையில் எழுந்திரிச்சா மட்டும்தான் வேலையே முடியும். நம்ம அப்பா அம்மாவும் சரி நம்மளும் சரி, நம்ம வந்து பசங்களுக்கு வந்து அப்பா அம்மாவாக மாறினதுலேருந்து, நம்மளுக்கு வந்து குழந்த பிறந்ததுலேருந்து சொல்கிறேன், நம்ம பட்ட கஷ்டத்தை வந்து பசங்க படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா நம்மளை பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. அப்போ வந்து வளர்க்கும் போது நமக்கு தெரியாது, நம்ம இப்படி தான் வந்து ஆசைப்படுற மாதிரி நம்ம வளரணும் அப்படின்ற மாதிரி நினச்சி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வளர்ந்துருப்பாங்க. இப்போவுமே வந்து நான் பட்ட கஷ்டம், என் ஹஸ்பண்ட் படுற கஷ்டம், அந்த மாதிரி வந்து பசங்க படக்கூடாதுன்னு நினச்சி தான் ஒவ்வொருத்தவங்களும் எல்லாமே பார்த்து பார்த்து தான் வளர்ப்பாங்க. ஸ்கூலில் வந்து எப்போவுமே வந்து சார் டீச்சர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க கிளாஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக எப்போவுமே எங்கள் மேக்ஸ் சார் சொல்லுவார், நீங்கள் வந்து என்ன ஏமாத்துறீங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்களையே தான் ஏமாற்றிக்கிறீங்க எப்போவுமே சொல்லுவாங்க. தினமுமே வந்து கிளாஸ் அட்டன் பண்ணும்போது சொல்லுவாங்க. நிஜமாக வந்து அப்போ படிக்கிறதுலாம் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. படிக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ இருக்குது, அப்போ அந்த அளவுக்குலாம் இல்லை. படிச்சிருந்தால் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கலாம். லைஃப்பில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருக்கலாம். நம்மளுக்கு என்ன தேவையோ நம்மளுக்கு நாமளே செஞ்சுருக்கலாம். யாரையும் எதிர்பார்த்து நம்ம உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கே போனாலும் வேலை, நம்ம படிச்சிருந்தா நமக்கு வேலை இருக்குது. அது நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த வயசு இருந்தாலும் சரி போயிருக்கலாம். ஆனால் படிக்கல. அதனால் நான் ரோஷன் கிட்ட எப்போவுமே சொல்லுவேன், படி ரோஷன் படி, படித்தா மட்டும்தான் லைஃப்பில் நல்லா இருக்க முடியும். படிப்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம படிப்பு மாற்றுற வாழ்க்கையை வேறு யாராலையுமே மாற்றவே முடியாது. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவன் அதை கேட்குறானோ கேட்கலையோ, ஆனால் என் கடமை அதை சொல்லிகிட்டே இருப்பேன். எப்பயாச்சும் ஒரு நேரம் இல்லைனாலும் அவனுக்கு ஒரு நேரம் கேட்க தோணும். கேட்டால் வந்து அம்மா சொன்னாங்களே நம்ம படிக்கணும்ல, ஏதாச்சும் ஒரு டைம் தோணும், தோணும் போது அவன் உட்காந்து படிப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் சொல்லிகிட்டே இருப்பேன். எனக்கு என்னவோ தெரியல, நான் படிக்காதது, என் ஹஸ்பண்ட் படிக்காதது, படிச்சிருக்காங்க அவங்களுமே ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க. நான் தான் அந்த அளவுக்கு படிக்கல. அவங்களுமே படிச்சிருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, அவங்களுமே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே வந்து நம்ம படிக்க முடியாத படிப்பை வந்து நம்ம பசங்க படிக்கணும்னு ஒரு ஆசை. படிக்கணும், படித்தா மட்டும்தான் வந்து 4 பேருக்கு முன்னாடி வாழணும், வாழவே முடியும். நம்ம நினைக்கிறோம் யார் அந்த 4 பேர், யார் அந்த 4 பேர், அவங்களாம் வந்து நமக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு. நம்ம வாழாத வாழ்க்கையை நம்ம பிள்ளைங்களை வச்சு வாழ்ந்து காமிக்கணும், அதுதான் வாழ்க்கை. இவங்க என்ன, இவங்களாம் என்ன, இவங்களாம் வந்துடுவாங்களா, இவங்களாம் இப்படி பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, எல்லாருமே நார்மலாக வந்து ஃபேஸ் பண்ணுறது தான். அதே மாதிரி தான் அவங்க ஃபேஸ் பண்ணும்போது வந்து நம்மளால் வந்து வாழ முடியாது, நம்ம பசங்க வாழ்ந்து காமிப்பாங்க படித்தாங்கன்னா. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஊர்லலாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவாங்க. பசங்க படித்து ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க. ஆனால் அவங்க இப்போ இருக்கிற நிலைமையே வேறவா இருக்கும் அப்போ இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும். கேட்டால் வந்து அவங்க பசங்க படிச்சிருக்காங்கம்மா, நல்லா வேலை செய்கிறாங்க, நல்லா வந்து வெளியில் போயிட்டு சம்பாதிக்கிறாங்க, அதனால நல்லா இருக்கிறாங்க அப்படின்னும் போது நல்லாயிருக்கும், கேட்கவும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். அவங்க லைஃப்பில் அப்படி இருந்தாங்களே, இன்னைக்கு இப்படி மாறி இருக்குல்ல அப்படின்னா வந்து படிப்பு மட்டும்தான். படிப்பு கொடுக்குற வாழ்க்கை வந்து வேறு யாராலையுமே எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு நான் நினைப்பேன், இப்போ நினைக்கிறேன். ஆனால் இப்போ நினைக்கிறது வந்து அப்போ வந்து நம்மளுக்கு சார் டீச்சர்ஸ்லாம் சொன்னது வந்து இப்போ தோணுது. உண்மையாக நம்ம நம்மளை தான் ஏமாற்றிக்கிட்டோம், அவங்கள ஏமாத்துறோம்னு நினச்சோம், ஹோம் ஒர்க் பண்ணலை, படிக்கலை, சும்மா அவங்கள ஏமாற்றிட்டோம், நம்ம ஏன் ஏமாறுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தோணுது.
மற்றவங்களாம் இல்லை. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ஸ்கூல் லைஃப்பில் வந்து ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் இல்லை நீங்கள் படிக்கணும்னு ஆசை, படிக்க முடியல, இல்லை எனக்கு சுத்தமாக படிப்பே ஏறலைங்க, அதனால் நான் படிக்கலை, இப்போ வந்து என் பசங்களை படிக்க சொல்கிறேன், அதனால் ரொம்ப கஷ்டப்படுறேன், அதனால் பசங்களை படிக்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி யாருன்னா என்ன மாதிரி இருந்தீங்கன்னா பரவாயில்ல சொல்லுங்கள். இல்லை நான் ரொம்ப நல்லா படிப்பேன், நான் படித்ததுனால என் லைஃப் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல சொல்லுங்கள். நானுமே பார்க்கும்போது தெரிஞ்சுப்பேன். ரோஷன் ரொம்ப நல்லா படிப்பான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட்டில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போதா, அதனால் வந்து சொல்லிகிட்ருக்கேன், படி ரோஷன் படி ரோஷன் சொல்லிகிட்டே இருக்கேன். பார்ப்போம், கண்டிப்பாக வந்து அவனாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சொன்னால் மட்டும்தான் அவனுக்கு வரும். அதனால் சொல்லிகிட்டே இருக்கேன். சூப்பராக படிப்பான். எல்கேஜிலேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ரொம்ப நல்லா படிப்பான். அவன் டியூஷன்லாம் எதுவுமே போடவே மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸே கேட்பாங்க நல்லா படிக்கிறான்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு படித்தவன் இப்போது கொஞ்சம் கம்மியாயிட்டான். அவன் படிச்சுட்டு படிக்கலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதுதான், வேறு எதுவும் இல்லை. படிப்பான், பார்ப்போம். நான் வந்து பாடி சரவணா ஸ்டோர் போயிட்டு வந்தேன். அங்கே வந்து என்னோடய மெட்டி கொஞ்சம் இருந்தது, மித்தியோட கொலுசு, ரோஷனோட வந்து காப்பு இருந்தது. எல்லாமே மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான வந்து எல்லாமே வெளியில் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மெலிசாக எடுத்தேன், கொஞ்சம் நிறைய திங்ஸ் எடுத்தேன். ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே ப்ரேஸ்லெட் எடுத்தேன். ப்ரேஸ்லெட் வேணும்னா நானே கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குட்டியாக ரொம்ப கொலுசு எடுத்திருக்கேன். மித்திக்கும் மெலிசாக எடுத்திருக்கேன், எனக்குமே மெலிசாக கொலுசு எடுத்திருக்கேன். ஒரு கழுத்தில் வந்து செயின் ஒன்று எடுத்திருக்கேன். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.